அவள் கண் திறக்கும் நேரம் உலகம் தூங்கிக் கொண்டே இருக்கும்.
என்ன டைமே காணுமே. ஐயோ, பாஸ்வேர்ட்லாம் போயிடுச்சு.
ஆனா அவள் மனசோ வீட்டை எப்படி நடத்துறதுன்று ஓடிக்கிட்டே இருக்கும்.
அருமையாக இருக்குது.
முதல்ல குழந்தையோட டிபன், அடுத்தது கணவரோட தேநீர், அவள் பசி அதை அவள் கடைசியில தான் நினைப்பாள்.
பாஸ்வேர்டு டென்ஷன் டென்ஷன்.
குடும்பம் எல்லாரும் ரெடியா புறப்பட்டு போகும். ஆனா ஒவ்வொருத்தருக்கும் பின்னால ஓடுற நிழல் ஒரு பெண் தான்.
ம் ம்.
அவள் முகத்துல சிரிப்பு, ஆனா இதயத்துல ஆயிரம் கவலைகள். எதையும் காட்ட மாட்டாள். அதுதான் அவளோட சக்தி. கணவன் வேலைக்கு போறப்ப சிரிச்சு பை சொல்லுவாள். அவன் திரும்பி வரும் நேரம் வரை அவள் மனசு அவனோட பாதம் தடம் பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒரு பெண்ணின் கால வேலையில இல்ல, அவள் அன்போட, பொறுப்போட, தியாகத்தோட எழுதுற தினசரி பாடம். அவள் கையில வேலை மட்டும் இல்ல, இந்த வீட்டு மூச்சு கூட அவள் மேலதான் நிலை நிக்குது.
என்னது?
ரோஜா கிளீன் அனைத்து பெண்களுக்கும் சமர்ப்பணம்.
ஒரு ஆப்பாயில் அவ்வளோதான். ரெண்டு எடுத்துங்கன்னா ஒரு சாப்பிட்டோம்.
இது.
பரட்டிடு.